மு க ஸ்டாலினோட அட்வான்டேஜ் என்னன்னா ஒரு கைண்ட்னஸ் இருக்கு. கூட்டணி கட்சிகளை ஏழு வருஷம் ஒரே இதுல பாண்டேஜ்ல தக்க வைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிரமம். கலைஞர் காலத்துல கூட அது பாசிபிலிட்டி இல்லாம தான் இருந்துச்சு. பல பல கூட்டணி கட்சிகள் வெளியில போகும், திருப்பி உள்ள வரும். இவர் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில அவங்களோட அனுசரிச்சு போறாரு. அவங்க எப்போ அப்பாயின்மெண்ட் கேட்டாலும் கொடுக்குறாரு. இப்படி வந்து அவர்கிட்ட அந்த அட்வான்டேஜ் இருக்கு. ஸோ இருக்கிற கட்சி எதுவும் போகாது. காங்கிரஸ் கட்சிக்கு எப்படி இருபது இருபத்தஞ்சு கொடுத்தாகணும். அப்போ பேலன்ஸ் தான் வந்து அவங்க கூட்டணி கட்சிக்கு கொடுக்க முடியும். போன முறை ஆறு ஆறு தான் கொடுத்துருந்தாங்க.
ம், ம்.
அப்போ இந்த முறையும் ஆறு ஆறு கொடுப்பாங்களா, இல்லை கூட ரெண்டு எட்டு விசிகா வந்து கூட எதிர்பார்க்குது, இப்படி கொடுப்பாங்களா? இந்த இடத்துல தான் இப்போ மூணு பேர் இப்போ உள்ள வர மாதிரி தெரியுது. ஒன்று நீங்க சொன்ன ஓபிஎஸ் அவர் வர்றாரா நமக்கு தெரியும்.
தேமுதிக. ம்.
ரெண்டாவது தேமுதிக, தேமுதிக கண்டிப்பா வந்துரும் தான் நான் நினைக்கிறேன்.
ஓ! ஓ!
மூணாவது பாமகவோட ஒரு பிரிவு, அது என்ன பண்ண போகுது?
ம்.
ஒரு கட்சிக்கு ரெண்டு பொதுக்குழுனா போட்டி பொதுக்குழு தானே அது.
ம், ம். ஆமா.
போட்டி பொதுக்குழு நடத்தின என்ன மற்ற கட்சியெல்லாம் என்ன நிலைமைக்கு போச்சுன்னு நமக்கு தெரியும்ல.
ம், ம்.
ரெண்டாவது தலைமையகம் அட்ரஸ், அது நேற்றுக்கு சொல்றாரு டாக்டரு, நான் வந்து தொலைபேசி வாயிலாக முதல்வரோட நல்லா விசாரித்தேன், நேரில் போய் பார்க்கறதுக்கு நான் நேரம் கேட்கல, அவர் நல்லா இருக்காரு என்றெல்லாம் சொல்லிட்டு நாங்கள் உங்களுடன் இருப்போம் அப்படின்னு நான் சொன்னேன். என்ன அர்த்தம்னு கேட்குறாங்க. அதிமுக பிஜேபிக்கு நஷ்டம் இல்லாது.
ம், ம்.
சரி, எடப்பாடின்னு ஒரு தொகுதி எடுத்துக்கோங்க. எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கணும்னா பாமக ஓட்டு வேணும்ல, ஒன்றுபட்ட பாமக ஓட்டு. அப்போ திமுக வந்து அதை வந்து அவங்களுக்கு லாபம் அரசியல் ரீதியா.
ஓகே.
பாமக வந்து நம்மளோட வந்தாலும் வராட்டாலும் இப்படியே இருக்கிறது லாபம்.
ம்.
ஒண்ணு டிக்கெட் கொடுக்க முடிஞ்சால் உங்களுக்கு தர்றோம், அப்படி கொடுக்க முடியலன்னா நீங்க இப்படியே கன்டினியூ பண்ணுங்க.
ம்.
ஓபிஎஸ்க்கு அதே தானே. இதே மாதிரி ஓபிஎஸ் வந்து அவரோட செல்வாக்குள்ள பகுதிகளில் அவர் கேண்டிடேட் போட்டாருன்னா அதிமுகவோட ஓட்டு பிரியுமா பிரியாதா?
ஓகே. ஓகே.
சரி, ஒரு ஐயாயிரம் ஓட்டு பிரியட்டுங்க,
ம், ம், ம். லாபம் தான் திமுகவுக்கு.
பெரிய லாபம்.
<chuckles>
அவங்க இருநூறு தொகுதியை ஜெயிச்சிருவாங்க பிறகு. சரி, முப்பத்தஞ்சு பர்சன்ட் தான் திமுக, முப்பது பர்சன்டே வைங்க.
ஓகே.
திமுக அணிக்கு வெறும் முப்பது பர்சன்ட், முப்பது பர்சன்ட்டுக்கு எதிராக எழுபது பர்சன்ட் இருக்கு. எத்தனை பேர் பிரிக்கிறாங்க அதை? கண்ணுக்கு தெரிஞ்சே வந்து விஜய் பிரிக்கிறாரு, சீமான் பிரிக்கிறாரு, அதிமுக பிரிக்குது கண்ணுக்கு தெரிஞ்சு.
ஆமா. ஆமா. ம்.
கண்ணுக்கு தெரியாம எதிர்காலத்துல நம்மளா யூகம் பண்றது டாக்டர் ராமதாஸ் தலைமையிலான அணி அது பிரிக்குது, ஓபிஎஸ் தலைமையிலான அணி பிரிக்குது. இது போக சுயேட்சைகள் வேற, கணக்கற்ற சுயேட்சைகள் எல்லா தேர்தலையும் இருப்பாங்க. அப்படின்னா முப்பது பர்சன்ட் முப்பத்தஞ்சு பர்சன்ட் இருந்தாலே வந்து இருநூறு தொகுதி ஜெயிக்குமே.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் வழக்கறிஞர் முனைவர் திரு tharasu shyam sir தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நம்ம நம் நம்முடைய முதல்வர் அவர்கள் வந்து மருத்துவமனையிலிருந்து ரெக்கவர் ஆனதுக்கு பிறகு இயல்பு வாழ்க்கைக்கு வந்த பிறகு தொடர்ந்து பல எதிர்க்கட்சிகள் வந்து அவரை நம் மரியாதை நிமித்தமாக சந்தித்ததை நம்மளால பார்க்க முடிகிறது. குறிப்பாக அம்மையார் பிரேமலதா அவர்கள், அதே போல திரு ஓ பன்னீர்செல்வம் இருமுறை அவரை சந்தித்து பேசியதை நம்மளால பார்க்க முடியுது. மருத்துவர் ஐயா அவர்கள் தொலைபேசி மூலியமாக திரு மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து நலம் விசாரித்தார் என்ற தகவல்கள் தொடர்ந்து இது வைகோ அவர்கள் கூட வைகோ அவர்கள் கூட பாஜக பக்கம் செல்வார் அப்படின்ற ஒரு கலக குரல்கள் எல்லாம் ஒரு பக்கம் இழந்து கொண்டிருந்த நிலையிலே திரு வைகோ அவர்கள் உட்பட எல்லாரும் சந்தித்து அவர் கூட்டணி ஆட்சி கூட கிடையாது, தனிப்பெரும் ஆட்சி தான் அப்படின்னு கூட திரு வைகோ அவர்கள் கூறிவிட்டார். அப்போ இந்த நிலைப்பாடை எப்படி பாக்குறீங்க? திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எல்லா எல்லாரையும் அரவணைத்து இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும், இன்னொரு மெகா அலையன்ஸை நம்ம விரிவுபடுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கோடு அவர் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகிறாரா? கலைஞரையே விஞ்சிவிட்டார் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அவர் மிகப்பெரிய ஒரு ஆளுமை, அவருடைய உயரம், அவருக்கு நிகரான தலைவர் தமிழகத்தில் யாரும் இல்லை என்ற ஒரு கருத்து சில அரசியல் விமர்சகர்களால் சொல்லப்படுகிறது. உங்களுடைய பார்வை?
அது சரிதாங்க. அதாவது மு க ஸ்டாலினோட அட்வான்டேஜ் என்னன்னா ஒரு கைண்ட்னஸ் இருக்கு. கூட்டணி கட்சிகளை ஏழு வருஷம் ஒரே இதுல பாண்டேஜ்ல தக்க வைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிரமம். கலைஞர் காலத்துல கூட அது பாசிபிலிட்டி இல்லாம தான் இருந்துச்சு. பல பல கூட்டணி கட்சிகள் வெளியில போகும், திருப்பி உள்ள வரும். இவர் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில அவங்களோட அனுசரிச்சு போறாரு. அவங்க எப்போ அப்பாயின்மெண்ட் கேட்டாலும் கொடுக்குறாரு. இப்படி வந்து அவர்கிட்ட அந்த அட்வான்டேஜ் இருக்கு. ஸோ இருக்கிற கட்சி எதுவும் போகாது. புதிய கட்சிகள் சேர்க்கறதுக்கு அவர் தயார்னு தான் நான் நினைக்கிறேன். எவ்வளவு சீட்டு கேட்பாங்க, இதுதாங்க இதுல இருக்கிற பிரச்சனை. ஏன்னா மொத்தம் இருக்கிற சீட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு, அதுல குறைஞ்சபட்சம் நூத்தி எழுபதாவது திமுக நின்று ஆகணும், வேற வழி இல்லை. நூத்தி எண்பது வரைக்கும் அவங்க நிக்கணும்னு நினைப்பாங்க. காங்கிரஸ் கட்சிக்கு எப்படி இருபது இருபத்தஞ்சு கொடுத்தாகணும். அப்ப பேலன்ஸ் தான் வந்து அவங்க கூட்டணி கட்சிக்கு கொடுக்க முடியும். போன முறை ஆறு ஆறு தான் கொடுத்துருந்தாங்க.
ம், ம்.
அப்ப இந்த முறையும் ஆறு ஆறு கொடுப்பாங்களா, இல்ல கூட ரெண்டு எட்டு விசிகா வந்து கூட எதிர்பார்க்குது, இப்படி கொடுப்பாங்களா? இந்த இடத்துலதான் இப்போ மூணு பேரு இப்போ உள்ள வர மாதிரி தெரியுது. ஒண்ணு நீங்க சொன்ன ஓபிஎஸ் அவர் வர்றாரா நமக்கு தெரியும்.
தேமுதிக. ம்.
ரெண்டாவது தேமுதிக, தேமுதிக கண்டிப்பா வந்துரும் தான் நான் நினைக்கிறேன்.
ஓ, ஓ.
மூணாவது பாமகவோட ஒரு பிரிவு, அது என்ன பண்ண போகுது? சரி, ஒரே இல்ல அவர் ஒரு பொதுக்குழு சொல்றாருங்க, டேட்டு நேத்தா சொல்றாரு.
மருத்துவர் ஐயா. ஆமா.
அடுத்த ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே அன்புமணி இன்னொரு பொதுக்குழு அதுக்கு முந்தையே போடுறாருல.
ம், ம்.
ஒரு கட்சிக்கு ரெண்டு பொதுக்குழுனா போட்டி பொதுக்குழு தானே அது.
ம், ம். ஆமா.
போட்டி பொதுக்குழு நடத்தின என்ன மற்ற கட்சியெல்லாம் என்ன நிலைமைக்கு போச்சுன்னு நமக்கு தெரியும்ல.
ம், ம்.
ரெண்டாவது தலைமையகம் அட்ரஸ், அது நேற்றுக்கு சொல்றாரு டாக்டரு, நான் வந்து தொலைபேசி வாயிலாக முதல்வரோட நல்லா விசாரிச்சேன், நேரில் போய் பார்க்கறதுக்கு நான் நேரம் கேட்கல, அவர் நல்லா இருக்காரு என்றெல்லாம் சொல்லிட்டு முதலமைச்சரையும் பாராட்டினார். நாங்கள் உங்களுடன் இருப்போம் அப்படின்னு நான் சொன்னேன். என்ன அர்த்தம்னு கேட்கறாங்க. அதுக்கு வேற அர்த்தம்லாம் கிடையாது, அவரோட உடல்நலம் அதை அதுக்காக நான் சொன்னேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. சொல்லிட்டு தான் நீங்க தைலாபுரம் அட்ரஸ், பாமக அட்ரஸ் தேர்தல் ஆணையம் வந்து அன்புமணி வீடத்தானே சொல்லுது என்று கேள்விக்கு, ராமன் இருக்கும் இடம்தான் சீதைக்கு அயோத்தி பிஜேபி உதாரணத்தை அவர் சொல்றாரு.
<laughs> ம்.
அப்படி சொ அப்படி சொல்லிட்டு பொதுக்குழு தேதியை சொல்றாரு. அப்போ பொதுக்குழு தேதி அப்போ சமீபத்தில் தான் முடிவாயிருக்கணும். அதாவது ராமதாஸ் அவர் டாக்டர் பெரியவரோட கேம்ப்ல அடுத்த இமிடியட்டாவே அடுத்தாப்புல உடனே அன்புமணி வந்து அதுக்கு முந்தின தேதி சொல்றாரு.
அன்புமணி அனவுன்ஸ் பண்றேன்.
அப்ப என்ன அர்த்தம்? பொதுக்குழுல ஒரு தீர்மானம் போட்டா அதை நம்ம தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பணும். அன்புமணி முன்கூட்டியே ஒரு பொதுக்குழு நடத்தி அது தீர்மானம் போட்டு அனுப்பணும்னு நினைக்கிறாரு. இப்ப டாக்டர் ஏட்டிக்கு போட்டியா அதுக்கு முன்னாடியே ஒரு பொதுக்குழு போட்டாருன்னு வைங்க. அப்போ பாமக ரெண்டா இருக்கு, அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆளுக்கு கொஞ்சம் போஸ்டிங் போட்டிருக்காங்க. எல்லா ஊர்லயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாவட்ட செயலாளர், ரெண்டு மாவட்ட தலைவர், எல்லாமே ரெண்டு ரெண்டு, எல்லாமே டபுள் ஆக்ஷன்ல இருக்காங்க. அப்ப அவங்களுக்குள்ள இனிமேல் இணைப்பு ஏற்படுறது ரொம்ப கஷ்டம். அப்படின்னா டாக்டர் தலைமையிலான பாமக பிஜேபிக்கு போகாது. ஏன்னா பிஜேபி அன்புமணி தலைமையிலான பாமக இருக்கு. அப்போ ஒருவேளை திமுக கூட்டணிக்கு அது வந்தா திமுக கூட்டணியில் இட நெருக்கடி வரும். டாக்டர் தலைமையிலான பாமக, டாக்டர் சீனியர் லீடருங்க. ஒன்று தேமுதிக விசிக ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் கூட்டணியை விட்டுருங்க, அவங்க ஏற்கனவே இருக்காங்க, தொடர்றாங்க.
விசிக. ஆ இல்ல சார். அவங்களுக்கு நெ நெருடலா இருக்காதா? பாமகவுடைய வரமா ஐயாவுடைய பிரிவு வந்துச்சுன்னா?
இல்ல அந்த இடத்துல கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகிற மாதிரி நான் நினைக்கிறேங்க. ஏன்னா ரவிக்குமார்லாம் வந்து கொஞ்சம் மென்மையான வார்த்தைகள் தான் சொல்றாரு.
ம். ஆமா, ஆமா.
அன்புமணி தான் வந்து அப்படி இருக்காரு, டாக்டர் அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி அது கடைசியில காம்ப்ரமைஸ் ஆயிருமோன்னு எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு சந்தேகம்.
ஓ!
அப்படி இல்லைன்னா டாக்டர் தலைமையிலான பாமக எங்கெல்லாம் பாமக கேண்டிடேட் அன்புமணி போடுறாரோ அங்கெல்லாம் மாற்று கேண்டிடேட் போடுவாங்க இல்லையா?
ஓ!
போடுவாங்கல்ல. அவங்க தான் எல்லா இடத்துலயுமே வந்து மாற்று பொறுப்பாளர்களை போட்டாச்சே.
ம். ம், ம், ம்.
சரி, நான் கட்சிக்காக செலவு பண்றேங்க, ஒரு மாவட்ட தலைவராக இருக்கேன், என்னோட குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு எம்எல்ஏ டிக்கெட் தானே.
ஆமா, ஆமா. நிச்சயமா.
அப்ப நான் ஏன்னா தோத்தாலும் ஜெயிச்சாலுங்க எம்எல்ஏ வேட்பாளராக இருக்கும்போது அரசியல் ரீதியாக நமக்கு அட்வான்டேஜ் இருக்கு. ஒரு பத்து அதிகாரியை பார்க்க முடியும், நான் முன்னாள் வேட்பாளர்னு சொல்ல முடியும். அப்போ டாக்டர் தலைமையிலான லோக்கலா இன்ஃபுளுயன்ஸ் உள்ள ஒருத்தரை தான் அவர் மாவட்ட பொறுப்பாளராக போட்டிருப்பாரு. நமக்கு வேற தெரியாத தவிர அவங்க லோக்கலா செல்வா கூட இருப்பாங்க. அப்ப அவங்க வந்து கேண்டிடேட்டா மாறினாங்கன்னா எவ்வளவு ஓட்டை பிரிப்பாங்க? யாருக்கு நஷ்டம்? அதிமுக பிஜேபிக்கு நஷ்டம் இல்லாத.
ம், ம்.
சரி, எடப்பாடின்னு ஒரு தொகுதி எடுத்துக்கோங்க. எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கணும்னா பாமக ஓட்டு வேணும்ல, ஒன்றுபட்ட பாமக ஓட்டு.
ம், ம்.
சேலம் மாவட்டம், தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், கொங்கு கொங்கு பெல்ட் பூரா.
ம். ம். ம், ம்.
அப்போ திமுக வந்து அதை வந்து அவங்களுக்கு லாபம் அரசியல் ரீதியா.
ஓகே.
பாமக வந்து நம்மளோட வந்தாலும் வராட்டாலும் இப்படியே இருக்கிறது லாபம்.
ம். ம்.
டாக்டர் இப்போ நல்லா விசாரிச்சாரு, அது எல்லாமே பெரிய செய்திகளா வந்தாச்சு. ஸோ டாக்டர் சாஃப்ட் கார்னர் ஆயிட்டாரு.
அப்போ இயல்பாக இது எதை நோக்கி போகும்? ஒண்ணு, டிக்கெட் கொடுக்க முடிந்தால் உங்களுக்கு தர்றோம், அப்படி கொடுக்க முடியலன்னா நீங்க இப்படியே கன்டினியூ பண்ணுங்க.
ம்.
ஓபிஎஸ்க்கு அதே தானே. இதே மாதிரி ஓபிஎஸ் வந்து அவரோட செல்வாக்குள்ள பகுதிகளில் அவர் கேண்டிடேட் போட்டாருன்னா அதிமுகவோட ஓட்டு பிரியுமா பிரியாதா?
ஓகே. ஓகே. ம். நிச்சயமா. ம்.
சரி, ஒரு ஐயாயிரம் ஓட்டு பிரியட்டுங்க,
ம், ம். லாபம் தான் திமுகவுக்கு.
பெரிய லாபம்.
<laughs>
அவங்க இருநூறு தொகுதியை ஜெயிச்சிருவாங்க பிறகு.
இலக்கு அடைஞ்சிருவாங்கன்றீங்க.
ஆமா, நீ யோசிச்சு பாருங்களேன். சரி, முப்பத்தஞ்சு பர்சன்ட் தான் திமுக, முப்பது பர்சன்டே வைங்க.
ஓகே.
திமுக அணிக்கு வெறும் முப்பது பர்சன்ட், முப்பது பர்சன்ட்டுக்கு எதிராக எழுபது பர்சன்ட் இருக்கு. எத்தனை பேர் பிரிக்கிறாங்க அதை? கண்ணுக்கு தெரிஞ்சே வந்து விஜய் பிரிக்கிறாரு, சீமான் பிரிக்கிறாரு, அதிமுக பிரிக்குது கண்ணுக்கு தெரிஞ்சு.
ஆமா. ஆமா. ம்.
கண்ணுக்கு தெரியாம எதிர்காலத்துல நம்மளா யூகம் பண்றது டாக்டர் ராமதாஸ் தலைமையிலான அணி அது பிரிக்குது, ஓபிஎஸ் தலைமையிலான அணி பிரிக்குது. இது போக சுயேட்சைகள் வேற, கணக்கற்ற சுயேட்சைகள் எல்லா தேர்தலையும் இருப்பாங்க. அப்படின்னா முப்பது பர்சன்ட் முப்பத்தஞ்சு பர்சன்ட் இருந்தாலே வந்து இருநூறு தொகுதி ஜெயிக்குமே.
ம். ஓகே. சோ அப்ப இந்த உத்தியை கூட திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கையாளக்கூடும். அப்படி சேர்ந்து தான்
இது நமக்கு எதிரான ஓட்டு எவ்வளவு பிளவுபட்டாலும் நமக்கு நல்லது தானேங்க.
ஓகே. ஆ. அப்படின்ற ஒரு யுக்தி கூட திரு மு க ஸ்டாலின் கையெழ கையாளக்கூடும் என்ற ஒரு கருத்த சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள வந்து எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.